அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஒற்றுமையை சீர்குலைக்கும் கருத்து வேறுபாடுகள். அப்துல்லாஹிபின் மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லா விஷயத்திலேயும் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். ஏனெனில் உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலேயும் கருத்து வேறுபாடு கொண்டுதான் அழிந்து போனார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று நான்கு ஏழு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒற்றுமை என்பது எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலோ அல்லது குழுவிலோ சக்தி, வலிமை மற்றும் தைரியத்தை வழங்குகின்றது. மேலும் வெளிப்புற ஆதாரங்கள் ஒன்றுபட்ட சமூகத்திலே இருந்து எந்த ஒரு தனி நபரையும் நசுக்குவது, உடைப்பது அல்லது தீங்கு விளைவிப்பது மிகவும் கடினமாகிறது. குறைவான மோதல்கள் மற்றும் அதிக புரிதல் உள்ள சமூகங்கள் மற்றும் வலையமைப்புகளில் மக்கள் வலுவாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறார்கள். இது அத்தகைய சமூகங்களை வேகமாக வளர்ச்சி அடைவதற்கு வழிவகுக்கின்றது. உலகில் பெரிய மற்றும் சிறந்த ஒன்றை அடைய உதவுகிறது. ஒற்றுமை என்பது நம்மை படைத்த இரட்சகன் அவனுடைய மிகப்பெரிய அருள் என்று கூட சொல்லலாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலேயும் வெற்றியின் முக்கிய நாம் பார்க்க வேண்டிய ஒரு அங்கமாகத்தான் இருக்கின்றது. மோதல்களை தவிர்ப்பதற்காக வேண்டி நாம் மற்றவர்களை சிறிய விஷயங்களை புறக்கணிக்க முயற்சிக்க வேண்டும். அவர்கள் கருத்து வேறுபாடுகள் அந்த கருத்து வேறுபாடுகளை எதிர்கொண்டால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளை மிகவும் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிக்க வேண்டும். நம்மில் ஒன்றுபட்டு பிரார்த்தனை புரிய வேண்டும். அமைதியான வாழ்க்கையை பெறுவதற்கு இது போன்ற சர்ச்சைகளில் இருந்து காப்பாற்றப்படவும் அது துணை நிற்கும். ஒற்றுமையோடு கூடிய உயிரினங்கள் வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி அடைகின்றன. ஒற்றுமையில்லா உயிரினங்கள் எவ்வளவு வலிமை உடையவைகளாக இருந்தாலும் அவை வாழ்க்கை போரில் தோல்வி அடைந்து விடுகின்றன. இந்த உண்மையை, உயிரினங்கள் பற்றிய உண்மையை அறிகின்ற ஆய்வாளர்கள் மிக தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். வாழ்க்கை போரில் வெற்றிக்கான விரும்புவோர் ஒற்றுமையை பேணுவோராகவும் செயற்காரியங்களை செய்து பெரும் புகழை அடைந்ததாகவும் வரலாறுகள் தெளிவுபடுத்துகின்றன. ஒற்றுமை என்னும் எழில் மாளிகையை அன்பு என்னும் அடிப்படை அமைத்தும் ஒருவருக்கொருவர் உதவுதல் என்னும் தன்மையோடும் சிந்தனையோடும் நாம் அவைகளை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும். பிறருடைய குற்றங்களை மறைத்தல், கோபம் கொள்ளாமல் பொறுமையோடு வாழ்தல் ஆகியவை அப்படிப்பட்ட ஒற்றுமையின் மாளிகையில் ஒளி வீசவல்ல ஒற்றுமை என்னும் சுடர் விளக்கின் உறுப்புகளாக அமையும் என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் ஒற்றுமை மனித வாழ்க்கையிலே சமூகங்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுகின்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் ஒற்றுமை வாழ்வு என்னும் விளக்கு நம்மை பல வகையிலே பிரகாசமடைய செய்கின்றது. இதுதான் யதார்த்த நிலைப்பாடு. மனிதனாக பிறந்தவர் தன்னுடைய வாழ்வில் ஒற்றுமையே ஊரின் ஒற்றுமையாய், நாட்டின் ஒற்றுமையாய், உலகின் ஒற்றுமையாய் வளர்ச்சி அடைவதற்கு துணை நிற்க வேண்டும். அதுதான் மிகவும் ஏற்றம் பெறக்கூடியது. சின்னஞ்சிறு மழை துளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் பொங்கி வரும் பெரிய ஆறு உருவாகுகின்ற அளவுக்கு ஆற்றல் பெறுகிறது. இவைகளையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நாம் நம்முடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையோடு இருந்தால் நம் குடும்பத்திற்கும் நாம் வாழ்கின்ற ஊருக்கும் நாம் வாழ்ந்து வருகின்ற நாட்டிற்கும் நம் சமூகங்களுக்கும் பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.